Hello, welcome to Revas Arts. இன்றைக்கி வேஸ்டான பேப்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறேன். இதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து எவ்வளோ பேப்பர் எடுத்துக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பவுலை பெரிய சைஸ்லேயோ அல்லது சின்ன சைஸ்லேயோ கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வேஸ்டான ரஃப் பேப்பர் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் நான் நல்லா கிழித்து இந்த பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ரஃப் பேப்பர் மட்டும்தான் இல்லைங்க, உங்ககிட்ட சார்ட் பேப்பர் வேஸ்டானது இருந்தாலோ அல்லது கேலண்டர் பேப்பர் வேஸ்டானது இருந்தாலோ இல்லைனா நியூஸ் பேப்பர் இருந்தாலோ இல்லை வாரமலர், சிறுவர் மலர் இது மாதிரியான மேகசின்ஸ் இருந்தாலோ கூட நீங்கள் எடுத்து இதில் இந்த மாதிரி கிழித்து எடுத்து வச்சுக்கோங்க. மேகசின்லாம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு சென்டரில் வந்து ஸ்டேப்லர் பின் போட்டிருப்பாங்க. அந்த பின்னை வந்து நீங்கள் கவனமாக ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் ரஃப் பேப்பரை கிழித்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட்காக சில பேப்பர்ஸ்லாம் இருந்துச்சு, அதையும் எடுத்து தேவையில்லாத பேப்பர் தான் எல்லாமே இப்போ கிழித்து சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாங்க. ஆனால் இதை மிக்சிலலாம் அரைக்க வேண்டிய தேவையில்லை. டேரெக்டாக நம்ம அப்படியே கையை வச்சு மிக்ஸ் பண்ணாலே அது தானாகவே மிக்ஸ் ஆயிரும். இப்போ வந்து ஒரு கார்ட்போர்ட் பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சர்க்கிள் ஷேப்பில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மார்க் பண்ணதை ஒரு ஷார்ப்பான கிராஃப்ட் நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கார்ட்போர்டில் காம்பஸில் பென்சில் யூஸ் பண்ணி ஒரு 4 சர்க்கிள் ஷேப்பில் நான் வரைஞ்சிருக்கேன். இப்படி மார்க் பண்ணதுக்கப்புறம் இதோட ஓரங்களில் வந்து நான் மாஸ்கிங் டேப் ஒட்டிக்க போகிறேன். மாஸ்கிங் டேப்க்கு பதிலாக டிஷ்யூ பேப்பரோ அல்லது பழைய நியூஸ் பேப்பரை ஸ்ட்ரிப் மாதிரி கட் பண்ணிட்டோ கூட நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சோக் பண்ணி வச்சுருந்த நியூஸ் பேப்பர், வேஸ்ட் பேப்பர் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கையாலேயே மிக்ஸ் பண்ணாலே இது இந்தளவுக்கு சூப்பரான டெக்ஸ்சரில் வந்துடும். இன்னுமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜார் யூஸ் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து கையால் தாங்க மிக்ஸ் பண்ணேன். இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்ச பேப்பர் மெஷேவை நல்லா தண்ணியெல்லாம் நல்லா இறுக்கமாக புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து இந்த கிராஃப்டை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பேப்பர்லேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு அதை ஒரு பவுலில் சேர்த்துருந்தேன். அது கூட பிளாக் கலரில் அக்ரலிக் பெயிண்ட்டும் கொஞ்சமாக ஒயிட் க்ளூவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து சென்டரில் சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணியிருந்தேன்ல, அதுக்கு நடுவில் வச்சுக்கிறேன். இப்படி நம்ம வைக்கிறது வந்து ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். தேவைப்பட்டதுன்னா டூத் பிக்கோ இல்லை பழைய ரீஃபில் பெண்ணோ இல்லைனா ஏதாச்சும் நீடில் மாதிரியோ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
நான் இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக என்கிட்ட இருந்த பேலட் நைஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாப்சிக்கல் ஸ்டிக் இருந்துச்சு, அதுலேருந்து ஒன்று எடுத்திருக்கேன். இல்லை உங்ககிட்ட ட்வீசர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி கூட இதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணலாம்.
இப்போ ரெண்டாவது சர்க்கிள் மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்துட்டு லைட் ப்ளூ கலரில் இந்த பேப்பரில் பெயிண்ட் கலந்து க்ளூவும் சேர்த்து கலந்து அதை எடுத்து நான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட லைட் ப்ளூ கலர் இல்லைன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஒயிட் ஆட் பண்ணிக்கோங்க.
டார்க் ப்ளூ கலர் பெயிண்ட் கூட ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய அக்ரிலிக் பெயிண்ட்டை நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான லைட் ப்ளூ கலர் ஷேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒயிட் கலரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் இந்த பேப்பர் எடுத்திருந்தோம்ல, அதை எடுத்துகிட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த லைட் ப்ளூ கலரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா
இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ளூ கலர் எடுத்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் தேர்ட் கலர் வந்து ஒயிட் கலர் ஆட் பண்ண போகிறேன். அதுக்காக வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் பேப்பர் எடுத்திருக்கேன். இது கூட ஒயிட் கலரில் அக்ரிலிக் பெயிண்ட் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு க்ளூவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பேப்பர் எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து சர்க்கிள் ஷேப்பில் சின்னதாக தானே அந்த பிளாக் கலர் இருந்தது, அதனால் கொஞ்சமாக மட்டும் எடுத்திருந்தேன். அடுத்து போக போக கொஞ்சம் அதிகமாக பெரிய சைஸில் இருக்கிறதுனால நான் வந்துட்டு இந்த ஒயிட் கலர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே அந்த பேப்பர் எடுத்திருந்தேன். இப்போ நாலாவது கலர் வந்து blue colour, dark blue colour add பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பேப்பர் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ அதை வந்து நான் கொஞ்சம் பெரிய பவுல்லையே எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறேன்.
இந்த கிராஃப்ட்டுக்காக பேப்பர் வந்து சோக் பண்ணோம்ல, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரஃப் பேப்பரும் வேஸ்ட் பேப்பரும் மட்டும்தான் நான் சோக் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் மட்டும் யூஸ் பண்ணி கூட இதே மாதிரியான கிராஃப்டை நீங்கள் பண்ணலாம். இப்போ ஒயிட் கலரில் அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி பேப்பரில் கலந்துருந்தோம்ல, அது வந்து சர்க்கிள் ஷேப்பில் நான் கரெக்டாக மார்க் பண்ண மாதிரியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போ டார்க் ப்ளூ கலரில் அக்ரலிக் பெயிண்ட் சேர்த்து வச்சுருந்த இந்த பேப்பர் க்ளூ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை எடுத்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இங்கே சவுதி அரேபியாவில் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால் ஹாலிடே விட்டுருக்குறாங்க. அதனால வந்து இப்போ எனக்குமே வந்து அதிகமான டைம் கிடைக்குது. அதனால தான் வந்துட்டு லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸாக எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா, உங்களுக்கெல்லாம் எக்ஸாம் எப்போது, எக்ஸாம் முடிஞ்சிருச்சா இல்லை இனிமே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லுங்கள். எத்தனாவது படிக்கிறீங்க எல்லோரும்? நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டா இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டா, நீங்கள் யார் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான கிராஃப்ட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். இப்போ வந்து குட்டி பசங்க பார்க்குறாங்களா இல்லை பெரியவங்க பார்க்குறாங்களா இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறாங்களா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறாங்களா, இது மாதிரி எந்த டீட்டெயிலுமே தெரியல. அதனால வந்துட்டு ஸ்கூல் சம்மந்தமான கிராஃப்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறதா இல்லை பெரியவங்களுக்கான பாலிமர் கிளே, resin கிராஃப்ட் இந்த மாதிரியான கிராஃப்ட் அப்லோட் பண்ணுறதா அப்படின்னு ஒன்றும் புரியலை, கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இப்போது இந்த கார்ட்போர்டில் நம்ம மார்க் பண்ண வரைக்கும் இதை நல்லா நீட்டாக அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து ட்ரை ஆகணும். இது கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த கிராஃப்டை கண்டினியூ பண்ண முடியும். இப்போ வந்து உள்ளன் த்ரெட் எடுத்திருக்கேங்க, பிளாக் கலர் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு கார்ட்போர்டில் வச்சு நான் நல்லா இதை நீட்டாக சுற்றிக்கிறேன். ஒரு 30 டைம் சுற்றி எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இந்த கார்ட்போர்ட்லேருந்து நம்ம இப்போ ரோல் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பிளாக் கலரில் உள்ளன் த்ரெட், இதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு பிளாக் கலரில் த்ரெட் எடுத்து இதை வச்சு நல்லா நீட்டாக கட்டிக்கிறேன். இப்போ நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, நான் டேசில் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
Black colour thread use பண்ணி ஒரே ஒரு டேசல் ரெடி பண்ணால் போதும். ஸ்கை ப்ளூ கலர் உள்ளன் த்ரெட்டில் 2 டேசலும், ஒயிட் கலர் உள்ளன் த்ரெட்டில் 2 டேசலும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். டோட்டலாக வந்து 5 கிடைக்கும் நம்மளுக்கு. அடுத்து டார்க் ப்ளூ கலர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அதனால டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணி பாம்பாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். 5 பாம்பாம் தேவைப்படும். ஸோ 5 நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். ஒருவேளை பாம்பாம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா நம்ம சேனலில் ஓல்டு வீடியோஸ் இருக்குது, பாம்பாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு, அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்ககிட்ட உள்ளன் த்ரெட் இல்லை, ஆனால் இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்தது அப்படின்னா கலர் பேப்பர்ஸ் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை சார்ட் பேப்பர்ஸ் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது யூஸ் பண்ணிவிட்டு ஃபெதர் மாதிரியோ அல்லது லீஃப் மாதிரியோ கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் இந்த கிராஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரியலான ஃபெதர்லாம் உங்களுக்கு கிடைக்கிது, ஒயிட் கலர் ஃபெதர் கிடைக்கிது அப்படின்னா அதில் வந்து அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணிவிட்டு கலர் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளன் த்ரெட்டில் இந்த பாம்பாம், டேசில், அதுக்கப்புறம் இந்த சில்வர் கலரில் பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பீட்ஸும் சேர்த்து நான் கோர்க்க போகிறேன். இந்த பீட்ஸ் எப்படி கோர்க்க போகிறேன்னா, சென்டரில் வந்து பிளாக் கலரில் டேசில் வருங்க, அதுக்கு வந்து 5 பீட்ஸ் நான் கோர்த்துக்க போகிறேன். சைடில் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் வருதில்ல, அதுக்கு வந்து 3 3 பீட்ஸ் ரெண்டு சைட்லேயும் வச்சுட்டு ஒயிட் கலர் டேசிலில் 2 2 பீட்ஸ் ரெண்டு சைடும் இருக்கிற மாதிரி வச்சு நான் கோர்த்துக்க போகிறேன். நீடில் உள்ளன் த்ரெட்டை கோர்த்துட்டு அது நாட் போட்ட பிறகு அதில் ஒரு சின்ன பீட் எடுத்து கோர்த்துட்டு அதை அப்படியே எடுத்து இந்த டேசிலுக்கு சென்டரில் வச்சு நான் வந்து இதை நல்லா எடுத்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு ப்ளூ கலர் பாம்பாம் எடுத்து கோர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் இதில் பெரிய சைஸ் பீட் ஒரு 5 பீட்ஸ் எடுத்து நான் கோர்த்துக்க போகிறேன். இப்படி எல்லாத்தையும் நீட்டாக கோர்த்ததுக்கப்புறம் இந்த உள்ளன் த்ரெட் இருக்குல்ல, இதை வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு ஃபெவிபாண்ட் மாதிரியான ஸ்ட்ராங் க்ளூவோ இல்லைனா க்ளூகன் யூஸ் பண்ணியோ இது எல்லாத்தையும் வரிசையாக வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்டிக் பண்ணும்போது கரெக்டான அளவுக்கு கேப் விட்டுக்கோங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் கோர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வேணும்னா இந்த கார்ட்போர்டில் ஒரு ஹோல் போட்டுட்டு அதில் டைரெக்டாகவே ஒரு த்ரெட்டோ இல்லைனா சாட்டின் ரிப்பனோ சேர்த்துட்டு நாட் போட்டுட்டு நம்ம கேலண்டர்லாம் எப்படி ஹேங் பண்ணுவோம் அந்த மாதிரி ஹேங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்.
நான் சாட்டின் ரிப்பன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த கார்ட்போர்டுக்கு பேக் சைடில் வச்சு க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஸ்டிக் பண்ணிட போகிறேன். இது நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி இருக்கிறதுக்காக ஒரு கார்ட்போர்ட் பீஸ் ஒன்று கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மறுபடியும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த கார்ட்போர்ட் பீஸையும் சேர்த்து நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். சப்போஸ் இந்த ஈவில் ஐ கிராஃப்ட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து உங்கள் வீட்டில் என்ட்ரன்ஸ்லேயோ அல்லது ஹால்லையோ வீட்டுக்கு வர ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் பார்க்குற மாதிரியான இடத்துல வந்து இதை வந்து நம்ம ஹேங் பண்ணி வைக்கணும். இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான கிராஃப்ட் வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் revas arts பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.